அனைவருக்கும் வணக்கம். உடனே விழி தமிழா என்கிற வலையொலியில பாரிசாலன் அவர்கள் கொடுத்த நேர்காணலை வந்து பார்க்க நேர்ந்தது. அதுல வந்து இயக்கம் தொடங்குவதற்கான நேரம் வந்துவிட்டது, காலம் வந்துவிட்டது. மிக விரைவில் தமிழ் தேசிய இயக்கம் ஒன்றை நான் தொடங்கவிருக்கிறேன் என்று பாரிசாலன் அவர்கள் வந்து அறிவித்திருக்கிறாரு. இந்த தமிழ் தேசிய இயக்கத்தை பாரிசாலன் அவர்கள் வந்து தொடங்குறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு என்ன மாதிரியான பாதிப்புகளை அது ஏற்படுத்தும்? ஏன்னா தமிழ் தேசியம் அப்படிங்கிற அந்த ஒரு கட்சியில வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் களத்துல வந்து வாக்கு அரசியலுக்கான ஒரு கட்சியாக இருக்கிறது. மற்றவையெல்லாம் தமிழ் தேசிய இயக்கங்களாக இருக்கிறது. அப்ப பாரிசாலன் அவர்கள் ஆரம்பிக்க போற இந்த இயக்கம் என்ன மாதிரியான பாதிப்புகளை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில தெள்ள தெளிவா பார்க்க போறோம். பாரிசாலன் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் தமிழ் தேசிய தளத்தில் இயங்கி வரக்கூடிய ஒரு தூய தமிழ் தேசியவாதி அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல எல்லாம் ஃபேஸ்புக்கில் வந்து ரைட்டப் போட்டு வந்த பாரி ஒரு கட்டத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து இணையக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. இணைந்து செயல்படுறாரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியோட ஒரு சில முரண்கள் காரணமாக கட்சியை விட்டு வெளியில வந்துடுறாரு. வந்ததுக்கு பிறகு வந்து செங்கோல் டிவி அப்படின்னு சொல்லி ஒரு வலையொலியில அவருடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்து வர்றாரு. குறிப்பாக உலக அரசியல் சார்ந்த கருத்துக்கள், தமிழர் வரலாற்று சார்ந்த பெருமைகள், கருத்துக்கள் இதெல்லாம் வந்து சமூக ஊடகங்கள்ல பேசி வருகிறாரு. குறிப்பாக இலுமினாட்டி அரசியலை வந்து உலக அரசியலை இலுமினாட்டி அரசியலை பேசி மிகப்பெரிய அளவுல பிரபலமடைந்த ஒரு நபர். அதுக்கப்புறம் வந்து விஜய்க்கு எதிராலாம் வந்து அரபிக்குத்து அப்படிங்கிற பாட்டில் டீகோட்லாம் பண்ணி பேசுவார். இந்த பாடல்லாம் வருதுன்னா அதுல மறைமுக கருத்துக்களை வந்து இந்த இலுமினாட்டி கூட்டம் வந்து எப்படி சொல்றாங்க மக்களுக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசி வருவார். கொரோனா காலகட்டத்தில் வந்து அந்த தடுப்பூசிகள்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசி வந்தார். இது மாதிரி அவருடைய கருத்துக்கள் வந்து நிறைய ஏற்கிற மாதிரி இருக்கும், ஒரு சில கருத்துக்கள் வந்து ஏற்க முடியாத மாதிரி இருக்கும். உலக அரசியல் பற்றி அவருடைய புரிதல் வந்து அவருடைய புரிதல்ல நமக்கு ஒரு சில விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழ் தேசிய அரசியல்ல தமிழர் நலனுக்காக பேசுறதுல பாரிசாலன் அவர்களை வந்து அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப திறன் படைத்த ஒரு தமிழ் தேசியவாதிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்ப vallalmedia அப்படின்னு சொல்லி ஒரு வலையொலி தொடங்கி அவருடைய கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சுட்டு வர்றாரு. தமிழர் நலன் சார்ந்து நிறைய விடயங்களை பண்ணிட்டு வர்றாரு. அவர் வந்து ஒரு தமிழ் தேசிய இயக்கம் வந்து தொடங்குறது வந்து என்ன மாதிரியான பாதிப்புகளை நாம் தமிழர் கட்சிக்கு உருவாக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அதாவது நாம் தமிழர் கட்சி கடைசி தேர்தலில் எட்டு புள்ளி இரண்டு வா விழுக்காடு வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறியிருக்கிறது. இப்ப திராவிட கட்சிகளும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா திமுக, அதிமுக அப்படின்னு இரண்டு கட்சிகள் இருக்கு. திமுகவிலிருந்து அ கிளைத்தது தான் வந்து அதிமுக. இப்ப வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு அமைப்பு, அதாவது ஏன்னா பாரிசாலன் அவர்கள் வந்து இதுவரை நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஆதரவாக ஒரு தேர்தல் வருதுன்னா செயல்பட்டிருக்கிறார். அதாவது கருத்து முரண்பாடுகள் வரும். நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் பாரிக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு. சமூக ஊடகங்கள்ல வார்த்தை போர்கள்லாம் வெடிச்சிருக்கு. ஆனா இருந்தாலும் பாரிசாலன் அவர்கள் வந்து தேர்தல் நேரங்கள்ல நம்மளுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றப்ப நாம் தமிழர் கட்சிக்கு தான் இப்ப வரைக்கும் தன்னுடைய ஆதரவு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில வந்திருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஒவ்வொரு தேர்தல்லையும் ஆதரவை வந்து அளித்திருக்கிறார் பாரி. இப்ப பாரிசாலன் தனியாக கட்சி தொடங்கிட்டு இல்ல இயக்கம் தொடங்கிட்டு போறாரு அப்படின்னா அவர் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுப்பாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா நிறைய நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து வேல்முருகனுக்கு ஆதரவாக பாரிசாலன் அவர்கள் பேசியிருக்காரு. அதிமுகவோட வந்து கூட்டணி வைக்கணும் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதிமுகவோட எப்படி நம்ம கூட்டணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து கேட்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சித்தப்பா அப்படின்னு பேசுறத ஏன் இதே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் கேள்வி எழுப்பல அப்படின்றதும் நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அப்புறம் இவருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பெயர்கள்ல ஒரு பேர் வந்து குடிதேசிய கோமாளி. இவரை ஏன் எல்லாரும் குடிதேசிய கோமாளின்னு சொல்றாங்கன்னா, தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் தமிழ் குடியில் பிறந்தவர்களே தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு வரையறைய பாரிசாலன் வைக்கிறாரு. இதுல எனக்கு இன்னும் தவறா இருக்கிற மாதிரி ஒன்றும் தோணலையே. தமிழர்கள்னா அவங்க தானே. ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் கேட்கிறேன். ஜப்பான்ல இருந்து ஒரு குடும்பம் வருது. முந்நூறு ஆண்டுகளா வந்து தமிழ்நாட்டுல வர்த்தகம் செய்யுது. அவங்க வந்து முந்நூறு ஆண்டுகளா தலைமுறை தலைமுறையா இங்க வாழ்றாங்க. தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்றுல அவங்களுடைய கடைக்கு, நிறுவனத்திற்கு தங் அவருடைய மகன் மகள்களுக்கெல்லாம் தமிழ்லயே பேர் வைக்கிறாங்க. ஏன்னா நம்ம தமிழகம் தான் வாழ வச்சுது அப்படின்னு. நாளைக்கு நாங்களும் தமிழர்கள், நாங்களும் இந்த நாட்டை ஆள தகுதி கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லி வந்தா நீங்க விமர்சிப்பீங்களா மாட்டீங்களா? ஏ ஐயோ, நீ முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பான்ல இருந்து வந்த, நீ தமிழ் மீது பற்றோட இருக்கேங்கிறதுக்காக உன்னை தமிழர்னு நாங்க ஏத்துக்க முடியுமா? ஏன்னா சீமான் அண்ணன் சொல்றது வந்து தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படிங்கிறாரு. அப்ப யார் தமிழர் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. டேய் நீ தமிழனான்னு ஒருத்தன் உன்னை பார்த்து கேள்வி கேட்கறான்னா நான் எப்படி நிரூபிக்கிறது? எதன் அடிப்படையில நான் தமிழ் பேசினா தமிழன் ஆயிடுவேனா? வீரமாமுனிவர் கூட தான் தமிழ் பேசினாரு. ரஜினிகாந்த் தமிழ் பேசுறாரு, அவரை நீங்க தமிழர்னு ஏத்துக்கிட்டீங்கல்ல, கன்னடன்னு சொல்றீங்கல்ல. அப்போ நம்மளை நோக்கி யார் தமிழன் அப்படிங்கிற கேள்வி எழும்போது நான் தமிழ் குடியில் பிறந்தவன் ஆதலால் தமிழன். இப்ப எத்தனையோ இடங்கள்ல சீமான் அவர்களை அவர் தமிழர் இல்ல சைமன், அவர் மலையாளின்னு பேசி வர்றப்போ இவர் தான் டிஃபெண்ட் பண்ணி பேசியிருக்காரு. சீமான் ஒரு நாடார், நாடார் தமிழ் குடி, ஆகவே சீமான் அவர்கள் பச்சை தமிழர்னு பேசியிருக்காரு. அப்ப இந்த கருத்தை வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவங்க ஏற்கிறதுக்கு ஏன் மறுக்கிறாங்கன்ற கேள்வியும் மேலோங்கி இருக்கு. அதுக்கப்புறம் பெரியார், அவர் ஒரு மிகப்பெரிய போராளி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்த ஒரு இடத்துல, அவர் வெறும் புரளி அப்படின்னு சொல்லி பெரியார் அவர்களை பல இடங்கள்ல வந்து அம்பலப்படுத்தியவர் பாரிசாலன் என்பதுல மாற்று கருத்தே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி வார்த்தை போர்கள் சமூக ஊடகங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கும் பாரிசாலனுக்கும் அடிக்கடி மோதல் வருவது வழக்கமான ஒன்று தான். அதுக்கப்புறம் இந்த எல்ஜிபிடிக்யூ அப்படிங்கிற அந்த ஒரு விடயத்துல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் அ இரண்டு பெண்கள் வந்து அந்த எல்ஜிபிடிக்யூக்கு ஆதரவான பதிவுகளை போடும்போது பாரிசாலன் கடுமையா எதிர்க்கிறார். ஏன்னா அவர் வந்து இந்த ஓரின சேர்க்கை, இந்த எல்ஜிபிடிக்யூ இதுக்கெல்லாம் எதிரான ஒரு அ நிலை கொண்டவர். அவர் வந்து வன்மையா கண்டிக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி வந்து அ இது மாதிரி எல்ஜிபிடிக்யூ அஜெண்டாவை ஆதரிக்கிறத வந்து பாரிசாலன் ஏற்கல. நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டுவதில் பாரி வந்து ஒரு வல்லமை படைத்த நபர்னு தான் நான் பார்க்கிறேன். இதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் என்ன வந்து கமெண்ட் செக்ஷன்ல திட்டுவீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா ஒரு கட்சி விமர்சனமே இல்லாம தனி ஒரு மனிதனை புகழ்ந்துகிட்டு போற்றி பாடிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது வந்து தமிழக வெற்றி கழகம். அதுதான் தவெக. தவெக வேற, நாம் தமிழர் கட்சி வேற. இங்க நாம் தமிழர் கட்சியில நம்ம ஒரு தப்பு பண்றோம்னா அதை வந்து விமர்சனம் பண்றதுக்கான உரிமை நம்ம கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கே இருக்கணும். பாரி நாம் தமிழர் கட்சியிலையும் இல்லை. அவர் தனியா தமிழ் தேசிய பாதையில நோக்கி போயிட்டு இருக்காரு. அவருடைய அக்கறை வந்து ஏன் நாம் தமிழர் கட்சி சரியா இயங்கணும்னு நினைக்கிறாருன்னா, அது ஒரு தமிழ் தேசிய கட்சி. இதே திராவிட கட்சி வந்து அது எப்படி நாசமா போனாலும், அது எப்படி கேடுகட்டு போனாலும் பாரிசாலனுக்கு கவலை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது திராவிடம், அது ஒழியணும்னு நினைக்கிறாரு பாரி. ஆனா இது தமிழ் தேசியம் வளரணும்னு நினைக்கிறாரு. இப்போ அ நாம் தமிழர் கட்சி தம்பிகள்லாம் சமூக ஊடகங்கள்ல பாரியை வந்து கருணான்னு எழுதி வர்றது, இந்த எல்ஜிபிடிக்யூ பிரச்சனைக்கு வந்து பாரி வந்து எதிராக பேசினப்ப நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் மீது விமர்சனம் வச்சப்ப அ பாரியை வந்து அந்த எல்ஜிபிடிக்யூவோட அந்த போட்டோவெல்லாம் எடிட் பண்ணி ரொம்ப கேவலமாக சித்தரிச்சு எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் கருணா துரோகி பாரிசாலன் அப்படின்லாம் பேசினாங்க. நான் என்ன கேட்கிறேன், தமிழ் தேசிய தளத்துல இருந்து வளர்ந்த ஒருவர் ஒரு தனி இயக்கம் தொடங்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது வந்து சீமான் அவர்களை பாதிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? பாரிசாலன் அவர்கள் வந்து சீமானுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தால் அவர் வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் வீடியோ போட்டு நம்மளுடைய ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு தான், சீமானுக்கு தான் வாக்களிக்கணும்னு ஏன் பேசணும்? இந்த கேள்வி இரு- இருக்குல்ல. ஏன்னா அவருடைய காணொளிகளை வந்து நான் தொடர்ந்து பார்த்துட்டு வந்திருக்கேன். அவர் வந்து என்ன மாதிரியான நிலைப்பாடுகளை எடுப்பாருங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆஹ் நாம் தமிழர் கட்சி வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொன்னதுல எனக்கும் உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒரு ஸ்டெர்லைட் போராட்டத்துல பத்து பேரை சுட்டு கொன்ன ஒரு அரசாங்கத்தோடு நம்ம போய் எப்படி கூட்டணி வைக்கிறோம்ன்ற கேள்வி நமக்கே இருக்கு.
தலைமை வந்து ஒரு தமிழராக இருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு தமிழராக இருக்கலாம். ஆனா, அது வந்து ஒரு திராவிட கட்சி. ஒரு திராவிட கட்சியுடைய இன்னொரு முகம் தான் அதிமுக. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய கொள்கை வேறுபாடுகளோ, பெரிய வித்தியாசமோ கிடையாது. ரெண்டும் ஒண்ணு தான். ஒரு காயின் இருக்குன்னா, அதுல வந்து அ தலை, வால் அது போல தான் வந்து அதிமுகவும், திமுகவும். அப்ப அதிமுகவோடு கூட்டணி வைக்கணும் அப்படின்னு பாரிசாலன் சொன்ன கருத்துல வந்து நம்ம முரண்படுறோம். அத நம்ம ஏற்கல. ஆனா, நிறைய கருத்துக்கள் வந்து பாரிதாஸ் பாரிசாலன் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து சரியான கருத்துக்களாக இருந்திருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு நன்மை பயக்கக்கூடிய கருத்துக்களை நிறைய இடங்கள்ல வந்து பாரிசாலன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்ப இவர் வந்து இயக்கம் தொடங்குறாரு அப்படிங்கிறப்ப, அதுல ஒரு தரப்பு, நாம் தமிழ் தேசியத்துல இருக்கக்கூடிய ஒரு தரப்பு அவர் பின்னாடி திரள்வாங்களான்னு கேட்டா கண்டிப்பாக திரள்வாங்க. அதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. ஆனா, அது நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை பாதிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு நாம் தமிழர் கட்சி வந்து வாக்குகளை வாங்கினாங்க. அதுல குறைந்தது ஒரு புள்ளி மூணு சதவீத வாக்குகளையாவது பாரிசாலன் அவர்கள் வந்து சேர்த்திருப்பார். அவருடைய காணொலிகளை பார்த்து அவரை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள், சரி பாரிசாலன் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறாரு, அப்ப நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லி வாக்களிக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. இப்ப பாரிசாலன் வந்து தன்னுடைய நிலைப்பாடை மாத்துறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அவர் வேற எந்த கட்சிக்கு வந்து இப்ப நிறைய பேர் பயப்படுறது நாம் தமிழர் கட்சி தம்பிகள். இப்ப பாரிசாலன் தனி இயக்கம் தொடங்கி சீமான் அவர்களுக்கு எதிராக செயல்படுவாரு. நான் என்ன கேட்கிறேன், பாரிசாலன் எதிர்க்கிறதுக்கோ ஆதரிக்கிறதுக்கோ தமிழ் தேசிய தளத்துல வாக்கரசியல் செய்யக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஒண்ணு நீ அதை எதிர்க்க முடியும், இல்லாட்டி ஆதரிக்க முடியும். நீ ரெண்டையும் அது ஒன்னதான் பண்ண முடியும். இதே பாரிசாலன் நாளைக்கு ஒரு திராவிட கட்சிக்கு முட்டு கொடுக்க போறாரோ, இல்ல ஒரு திராவிட கட்சிக்கு ஆதரவா சொம்படிக்க போறாரு, ஆதரவு கொடுக்குறாருன்னா, இதே பாரிசாலன் தமிழ் தேசிய அரசியலிருந்து காணாம போயிடுவார். அதான் நூற்றுக்கு நூறு உண்மை. அது அவரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கலாம். அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து பெரிய அளவுல அ, அ, தமிழ் தேசிய தளங்கள்ல பேசு பொருளை உண்டாக்கக்கூடியதா இருக்கலாம். ஆனால் நாளைக்கு ஒரு திராவிட அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ நாளைக்கு ஏதோ ஒரு கட்டத்துல இவர் இயக்கம் ஆரம்பிச்சு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்ததுன்னா, தமிழ் தேசிய கல தளத்துல இருந்து இல்லை, இந்த அரசியல் தளத்துல இருந்தே பாரிசாலன் அப்படின்றவர் காணாம போயிடுவாரு. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து இவர் கருணா அப்படின்னு சொன்னதுக்கு வந்து <laughs> அது உண்மையாயிரும். அப்படி ஒரு தவற பாரிசாலன் செய்ய மாட்டாருன்ற நம்பிக்கை இருக்கு. இயக்கம் தொடங்கினாலும் அவருடைய ஆதரவு தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அ என்னுடைய புரிதல் பாரிசாலன் அவர்களை பற்றி தவறுதலாக கூட இருக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அ பாரிசாலன் அவர்கள் அ எனக்கு தெரிஞ்சு அ ஒரு தனி இயக்கம் அதெல்லாத்தையும் விட்டுட்டு நாம் தமிழர் கட்சியோட சேர்ந்து பயணிச்சாருன்னா இன்னும் நன்றாக இருக்கும். அது இன்னும் வலு சேர்க்கக்கூடியதா இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தரா வந்து தனித்தனியா பிரிஞ்சு போய் நீங்க இயக்கம் தொடங்குறீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய எதிரியா இருக்கக்கூடிய திராவிடத்தை நீங்க என்னைக்கு வீழ்த்துறது?
ஒவ்வொருத்தரா கட்சியை விட்டு போய் போய் தனித்தனியா இயக்கம் தொடங்கி, இயக்கம் தொடங்கி அப்படியே ஒவ்வொரு பக்கம் போயிட்டீங்கன்னா, உங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லன்னா, நாளைக்கு வந்து ஒரு அ திராவிடத்த எப்படி நீங்க வீழ்த்துவீங்க? அப்புறம் ஆரியத்த எப்படி வீழ்த்துவீங்க? கடைசி வரைக்கும் அ ஒரு மூணாவது இடத்திலேயே இருந்துகிட்டு, ஒரு எட்டு பர்சன்ட் வாக்கையே வாங்கிக்கிட்டு இருக்கிறதுக்காக நம்ம அரசியல் கட்சி தொடங்கி, நம்ம வந்து இயக்கம் தொடங்கி, தமிழ் தேசிய தளத்தில பயணிச்சுக்கிட்டு இருக்கோங்கிற கேள்வியும் எழுது இந்த இடத்துல. அப்ப சீமான் போன்றவர்கள் வந்து கவனிக்கணும். பாரிசாலன் போன்ற நபர்கள்லாம் வெ வெ வெளியேறி நமக்கு எதிராக இயக்கம் தொடங்குறாங்க. ஏன்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நல்ல இணக்கம் இருக்கு. ஏன்னா, அ பாரிசாலன் அவர்களுடைய கல்யாணத்துக்கெல்லாம் சீமான் அவர்கள் போயிருக்கிறாரு, வாழ்த்தி இருக்கிறாரு. ஸோ அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுலலாம் நல்ல புரிதல் இருக்கு. ஆனா, நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் பாரிக்கும் தான் சரியான புரிதல் இல்லை அப்படிங்கிறது புரியுது. சீமான் அவர்கள் வந்து கொஞ்சம் அனுசரிச்சு போனாரு எல்லாரையும் அப்படின்னா, அது நான் தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு மிகப்பெரிய அ ஒரு உந்துதலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அ அ ஸோ பாரி அவர்கள் தனி இயக்கம் தொடங்குவதற்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். அவர் மேல வன்மத்தை வந்து கக்குறதை விட்டுட்டு, அவரை வந்து விமர்சனம் செய்யறதை விட்டுட்டு, அ நம்ம தமிழ் தேசிய உறவு ஒருத்தர் வந்து கட்சி ஒரு ஒரு இயக்கம் தொடங்குறாரு அப்படின்னா வாழ்த்துவோம். அவர் நல்லா செயல்படட்டும், வீரியமா செயல்படட்டும். அ நாளைக்கு அவர் ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை உருவாக்குறாரு, பல பேரை கவர்றாரு அப்படின்னா, நாளைக்கு நம்ம சேர்ந்து செயல்படுவோம். சேர்ந்து செயல்படும் போது இன்னும் வீரியமாக செயல்பட முடியும். பார்ப்போம். பாரி அவர்கள் வந்து இயக்கம் தொடங்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.